ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னுடைய நியூ ஹோம் கட்டிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள். இதெல்லாம் பாப்பா ஏபிசிலாம் எழுதி வச்சுருக்கா. இது ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சின்னதாக கடை. இந்த சுவர் வரைக்கும் நம்ம வீடு. இதுக்குள்ளே ஒரு சின்ன ரூம் இருக்குது பின்னாடி. அதுக்குரிய விண்டோக்காக இந்த ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இது வந்து எங்களுடைய கட்டில் டோர் எல்லாமே வெளியே போட்டு வச்சுருக்கோம், உள்ளே ஸ்பேஸ் இல்லாதனால. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். ஸ்டெப்ஸில் ஏறி ஃபஸ்ட் ஃப்ளோர். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடு பிளானிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எதுலையாவது ஏதாவது சேஞ்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஐடியா, நல்ல ஐடியா கிடச்சிதுன்னா சொல்லுங்கள். இப்போதைக்கு பின்னாடி இருந்த தண்ணி தொட்டி முன்னாடி வச்சுருக்கோம், ஸ்பேஸ் இல்லாதனால. இது எங்களுடைய வீட்டிலேருந்து இப்போ நிற்கிறது நம்ம பால்கனி ஃப்ரண்ட்டில். இந்த பால்கனிலேருந்து பார்த்தோன்னா இந்த மாயாஜால் தேட்டர் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில். இது பாப்பா விளையாடுறதுக்காக ஸ்லைட் டைப்பில் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது மெயின் ரோடு எங்கள் வீட்டிலேருந்து. இதுதான் ஹால் நம்ம வீட்டுது. ரெண்டு விண்டோ வச்சுருக்கோம், விண்டோஸ் ஹாலில். அப்புறம் இங்கேருந்து எல் ஷேப்பில் வச்சுருக்கோம். லெஃப்ட் சைடில் கட் பண்ண உடனே ஒரு பாத்ரூம், காமன் பாத்ரூம். இது ரூம். 17க்கு 10 இந்த ரூமுடைய அளவு.
இங்கேருந்து சின்னதாக ஒரு பால்கனிக்கு வழி ஸ்பேஸ் வச்சுருக்கோம். இது பாப்பாலாம் போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடு வாசல் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான். இந்த எல் ஷேப்பில் என்னென்னா ஓப்பன் கிச்சன் வைக்கலான்னு இருக்கோம், மாடுலர் கிச்சன். அதனால் இங்கே லாஸ்ட் டைமில் தான் அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணணுன்ட்டு ஸ்பேஸ் விட்டுருக்கோம்.
Kitchen area.
Kitchen space இது. இங்கே வந்து டைனிங் ஹால் மாதிரி கிச்சனுக்கு பக்கத்துலேயே, அது பக்கத்துலேயே விண்டோ. அதுக்கு அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம். அங்கே வந்து அட்டாச்சிங் பாத்ரூம். அங்கேருந்து இந்த சைடு ரெண்டு விண்டோஸ் ரூமில்.
எதுவும் வர மாட்டாங்க.
அப்புறம் மேலே கபோர்டு வைக்கிறதுக்காக செல்ஃப் அடிச்சிருக்கோம். இந்த சைடு ஃபுல்லாக கபோர்டு வரும். இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோம்ல எல் ஷேப்பில், அங்கேருந்து ஹாலில் இருந்து இங்கே என்ட்ரன்ஸ் ஆகிறது தெரியும் பாருங்கள். அதுக்கு அடுத்தது மாடிக்கு போவோம், வாங்க போய் பார்ப்போம் அப்படியே. இது வந்து மெயின் வாசல். மெயின் வாசல்லேருந்தே பார்த்தாலே தியேட்டர் தான் தெரியும். இது வந்து செகண்ட் ஃப்ளோருக்கான ஸ்டெப்ஸ் ஏறி போகும். நம்ம உள்ளேருந்து பார்த்தோம்ல, ரூம்லேருந்து ஸ்டெப்ஸ் தெரிஞ்சதில் இங்கே ஸ்டெப்ஸ்லேருந்து பார்த்தா ரூம் தெரியும். அப்படி அப்படியே வேலை ஸ்டாப் பண்ணியிருக்கிறனால இதாக இருக்குது. பசங்க வந்து ரூம்லேருந்து ஸ்டெப்ஸ் வருதுல்ல, ஹால்லேருந்து அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து அப்படியே ஏறி வந்திங்கன்னா இந்த சைட்லேருந்து பிள்ளைங்க இந்த ஸ்லைட் டைப்பில் வச்சுருக்கோன்னு சொன்னோம்ல, ஸ்லைட் பண்ணுறதுக்கு பிள்ளைங்க. இது வந்து செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் விஷுவல் தெரியும் உங்களுக்கு, தேட்டர் நல்லா இன்னும் ஜூமிங்காக. இது பக்கத்தில் காசா கிராண்ட் பில்டிங், அப்புறம் நிறைய பில்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இங்கெல்லாம் அதிகமானது தான் எல்லாமே. இங்கேருந்து பாருங்கள் பர்குலா டிசைன், கீழேருந்து பார்த்தோம்ல நம்ம. ஸோ இது ஃபுல் ஃபினிஷிங் பண்ண உடனே சூப்பராக இருக்கும். பெயிண்ட்லாம் பண்ணோடனே அப்போ வீடு ஃபுல்லாக நான் எடுத்து போடுறேன்.
இதுதான் நம்மளுடைய ஃபுல் மொட்டை மாடி. செடிங்கெல்லாம் பார்ப்போம். செடிங்க நிறைய வச்சுருந்தேன். இந்த வேலையில் எல்லாமே சிமெண்ட்டு பட்டு வேலை செய்கிறவங்க எல்லாமே இதாயிட்டு மெயின்டைன் பண்ண முடியல சரியாக. அதை அங்கேயும் இங்கேயும் மாறி வச்சுட்டு இருந்தனால செடிங்கெல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு. ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்ச உடனே கார்டன் நல்லா சூப்பராக ரெடி பண்ணணுன்னு பிளானிங்கில் இருக்குது. மல்லிகைப்பூ செடி, கனகாமரம், அப்புறம் பாகற்காய் கொடி, பன்னீர் ரோஸ், மாதுளை செடி, ரோஸ் செடிங்க, பலாப்பழ மர செடி, அப்புறம் பிள்ளைங்களுக்காக அந்த இது கற்பூரவள்ளி இலை, நிறைய ரோஸ் செடி இருந்ததுங்க. அதில் ஒன்று நாலு தான் இருக்குது இப்போதைக்கு. செடிங்க அவ்வளோ ஒர்த்து இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வைக்கணும்னு இருக்கேன். இதில் எது வருதோ அதை வச்சுட்டு மிச்சம் எல்லாம் பிரண்டை, போன வாரம் தான் பிரண்டை கட் பண்ணதால கொஞ்சோண்டு இருக்கு. ஸோ அவ்வளோதான். இங்கேருந்து பாருங்கள் அப்படியே ஃபுல் விஷுவல் மொட்டை மாடி. இந்த சைட்லேருந்து அந்த பர்குலா போட்டோம்ல அந்த ரூம், கீழே நம்ம ஹாலுக்கு வர படிக்கட் ரூம், மேலேருந்து ஹெட் ரூம். அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலை, க்ளோஸ் பண்ணால் அசிங்கமாக இருக்கும்ன்ட்டு ஓப்பனில் விட்டுருக்கோம். எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மாயாஜால் அப்படியே ஃபுல்லாக தெரியுது. சீக்கிரத்தில் வீடு ஃபுல் ஃபினிஷிங் ஆகிடும். ஆன உடனே எல்லாம் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னன்றதை அப்லோட் பண்ணுறேன். பாய்.